சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. மேற்கு நாடுகள் பொறாமையோடு பார்க்கின்றன. மோடி வருகையின் முக்கியத்துவத்தை சிலாகித்த ரஷ்யா, காசாவில் பட்டினியால் இறக்கும் அப்பாவி குழந்தைகள், எல்லை மீறும் அராஜகம், கடும் நெருக்கடி, தேர்தல் களத்திலிருந்து விலகும் ஜோ பைடன், இவற்றை உள்ளடக்கித்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் சமூகம் டிவிக்கு நீங்கள் புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இஸ்ரேல் கமாஸ் போராளி குழுக்களுக்கு இடையிலான தொடர் தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவ நிலையங்களை இலக்கு வைத்து கமாஸ் போராளி குழுக்கள் தொடர் ராக்கெட் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி இஸ்ரேல் ராணுவ நிலைகள் மற்றும் முக்கிய முன்னரங்க பகுதிகளை இலக்கு வைத்து கமாஸ் மக்கள் விடுதலை இயக்க போர்ப்படைகள் ராக்கெட் தாக்குதலை நடத்தின. எனினும் இந்த ராக்கெட் தாக்குதலினால் சேதங்கள் இல்லை என்று இஸ்ரேல் செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் போலியான சைரன்கள் ஒலி எழுப்பப்பட்டதாகவும் அதனால் தமக்கு எதுவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் ராணுவம் உறுதியாக தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய மிக முக்கியமான இலக்குகள் மற்றும் எதிரி படைகளுடைய ராணுவம் துல்லியமாக தாக்கி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் முக்கிய தளங்கள், ஆயுத தளபாடங்கள் சேதங்களுக்கு இழப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவே பாலஸ்தீன கமாஸ் மக்கள் விடுதலை இயக்க போர்ப்படைகள் அறிவித்துள்ளன. தமக்கு எந்த சேதங்களும் இல்லை என்று பழமையான பாணியில் இஸ்ரேல் படைகள் தற்பொழுது அறிவித்திருக்கின்றனர். காசாவில் மற்றுமொரு குழந்தை பட்டினியால் இறந்துள்ளது. மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஷா தியாகிகள் மருத்துவமனையில் 6 வயது குழந்தை பட்டினி, நீரிழப்பு மற்றும் மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையால் இறந்ததாக வவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குழந்தையின் மரணம் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு பிறகு ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்து பாலஸ்தீனர்களின் மொத்த எண்ணிக்கையை 41ஆக உயர்த்தியுள்ளது என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி ஜூன் மாதம் காசா பகுதியில் 50,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு உடனடி மருத்துவ சிகிச்சை தேவை என்று கூறியுள்ளது. பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று உரிமைக்குழு கூறுகிறது. காசாவில் இடிந்த கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து பாலஸ்தீனிய பாதிக்கப்பட்டவர்களை மீட்க இஸ்ரேலின் தடையானது சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மற்றும் கூட்டு மீறல் ஆகும். இதில் விசாரணைகள், நிவாரணம் மற்றும் இழப்பீடுகள் மற்றும் இறுதி உரிமைகள் ஆகியவை அடங்கும் என்று குழு கூறியது. அனைத்து மக்களும் தங்கள் உடல்களை அடக்கம் செய்யும் போது கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்தப்பட வேண்டும். ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இன்னும் காணவில்லை என்பது அவர்களின் குடும்பங்களுக்கு எதிரான குற்றமாகும். அவர்கள் பயங்கரமான உளவியல் காயங்களை தாங்குகின்றார்கள் என்று அது மேலும் கூறியது. இஸ்ரேல் தனது சட்டப்பூர்வ கடமைகளை நிறைவேற்றவும், டிரக்குகள், சிறப்பு உபகரணங்கள் மற்றும் போதுமான எரிபொருளை கொண்டு வரவும், குப்பைகளை அகற்றுவதற்கும் உடல்களை கண்டறிவதற்கும் அவற்றை அடையாளம் கண்டு புதைப்பதற்கும் சிறப்பு நடைமுறைகளுடன் அவற்றை மீட்பதற்கும் அவசர தேவையை கருத்தில் கொண்டு சர்வதேச அழுத்தத்திற்கு குழு அழைப்பு விடுத்தது. அவர்களை குறிக்கப்பட்ட கல்லறைகளில் வைத்து பாதிக்கப்பட்டவர்களின் மற்றும் அவர்களது குடும்பங்களின் உரிமைகளை அவர்களின் மத சட்டங்களுக்கு ஏற்ப மரியாதையான மற்றும் பொருத்தமான அடக்கம் செய்ய உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் வைத்து நடக்கும் 22வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மோடி இன்று மதியம் ரஷ்யா செல்லவுள்ளார். இன்று மற்றும் நாளை ரஷ்யாவில் தங்க உள்ள மோடி அதிபர் புதினிடம் இருநாட்டு பொருளாதார, வணிக மற்றும் ரஷ்ய உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கு இடையிலும் வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இறுதியாக கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த மாநாடு டெல்லியில் வைத்து நடைபெற்றது. அதன்பின் 2022, 2023 ஆகிய ஆண்டுகளில் மாநாடு நடைபெறாத நிலையில் தற்போது இந்த வருடத்திற்கான மாநாடு நடைபெறுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததற்கு பிறகு முதல் முறையாக மோடி ரஷ்யா செல்ல உள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த பொருளாதார மாநாட்டில் பங்கேற்பதற்காக இறுதியாக ரஷ்யா சென்றிருந்தார் மோடி. மோடியின் வருகை குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஷ்கோவ் பேசுகையில், மோடி புதினின் சந்திப்பு விரிவானதாக இருக்கும். மோடியின் வருகை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாங்கள் கருதுகின்றோம். இரு தலைவர்களும் ராஜ்ய உறவுகள் என்பதையும் தாண்டி இயல்பாக பல விடயங்களை பேசுவர் என்று எதிர்பார்க்கின்றோம். மேற்கு நாடுகள் இந்த சந்திப்பை பொறாமையுடன் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இதனாலேயே இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது என்று தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரினால் ரஷ்யா மீது மேற்கு நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் களங்காணும் ஜோ பைடன் இன்னும் சில தினங்களில் போட்டியிலிருந்து விலகுவது தொடர்பில் முடிவெடுக்க இருக்கின்றார். குறித்த தகவலை கவாய் ஆளுநரான ஜோஸ் கிரீன் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் தேர்தலில் களமிறங்குவார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மிக சமீபத்தில் தான் ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் ஜனநாயக கட்சி ஆளுநர்களையும் ஜோஸ் கிரீன் சந்தித்துள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக ஜனாதிபதி ஜோ பைடனுடன் நட்பு பாராட்டி வருபவர் ஜோஸ் கிரீன். தேர்தல் களத்திற்கு தாம் தகுதியானவர் அல்ல என்பதை ஜனாதிபதி ஜோ பைடன் உணர்ந்தால் போட்டியிலிருந்து அவர் விலக வேண்டும். தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று தனது நெருங்கிய வட்டாரத்தில் உண்மையான கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று ஜோ பைடன் உணர்கிறார் என்றும் ஜோஃப் கிரீன் தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களில் இந்த விவகாரம் தொடர்பில் ஜோ பைடன் என்ன நினைக்கின்றார் என்பது தொடர்பில் தெரிய வரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடுவதா என்ற பெரும் குழப்பத்தில் இருக்கும் ஜோ பைடன் கடும் போட்டி நிலவும் பென்சில்வேனியாவில் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கும் நிலையிலேயே ஜோஸ் கிரீன் தொடர்புடைய தகவலை பகிர்ந்து கொண்டுள்ளார். டொனால்டு ட்ரம்ப் உடனான முதல் நேரலை விவாதத்தில் ஜோ பைடன் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்ட நிலையில் போட்டியிலிருந்து விலக பலர் ஜோ பைடனை அறிவுறுத்தி வருகின்றனர். வயது மற்றும் உடல்நிலையே முதன்மை காரணமாக கூறப்படுகின்றது. ஆனால் போட்டியிலிருந்து விலக கடவுளால் மட்டுமே தன்னை சமாதானப்படுத்த முடியும் என ஜோ பைடன் கூறி வருகின்றார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.